அதிகமாக தொழுதவர்கள் ஒரு கூட்டமாக, அதிகமாக நோன்பை வைத்திரு வைத்திருந்தவர்கள் ஒரு கூட்டமாக, அதிகமாக தர்மம் செய்தவர்கள் ஒரு கூட்டமாக, அதிகமாக திக்ரு செய்தவர்கள் ஒரு கூட்டமாக, அதிகமாக யத்தீம்களை ஆதரித்தவர்கள் ஒரு கூட்டமாக, அனாதைகளுக்கு உதவி செய்தவர்கள் ஒரு கூட்டமாக, மார்க்க கல்வியை படித்து படித்து கொடுத்தவர்கள் ஒரு கூட்டமாக, இப்படி யாரிடத்திலே என்ன நல்ல அமல் அல்லாஹ்விற்கு பிடித்தமான காரியம் அதிகமாக இருக்குமோ அவர்களுடைய அந்த நல்ல அமல்கள் கவனித்து அல்லாஹ் அவர்களை கூட்டம் கூட்டமாக பிரித்து விடுவான். எனவேதான் அன்பிற்குரியவர்களே, நம்மால் முடிந்த அளவு மார்க்கத்துடைய எல்லா அமல்களையும் செய்ய வேண்டும், எல்லா ஃபர்துகளையும் எல்லா கடமைகளையும் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நல்ல காரியத்தை, ஒரு நல்ல அமலை தொடர்ந்து அதிகமாக செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையில் எதையும் நீங்கள் கேவலமாக கருதாதீர்கள், அற்பமாக கருதாதீர்கள். சலாம் சொல்லக்கூடிய பழக்கம், முஸ்லிம்களை சந்திக்கும் பொழுது சலாம் சொல்லக்கூடிய பழக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். முஸ்லிம்களை பார்க்கும் பொழுது முக மலர்ச்சியுடனே சிரித்த முகத்துடனே சந்திப்பது. இப்படி எந்த ஒரு நன்மையாயினும் சரி, நம்மால் முடிந்த அளவு ஒரு நன்மையை குறிப்பிட்டு ஒரு நன்மையை அதிகமாக செய்ய வேண்டும், அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும், மறுமையினுடைய வெற்றியை நாடி செய்ய வேண்டும். இந்த ஒரு நல்ல அமல்களை கொண்டு நாளை நாம் மறுமையிலே அடையாளம் காட்டப்படுவோம், நாளை மறுமையிலே நாம் பிரித்து அறியப்படுவோம். ஃபர்துகள் கடமைகள் முழுமையாக அனைத்தையும் செய்ய வேண்டும். குறிப்பாக ஏதாவது ஒரு நல்ல அமல்களை நமக்கு வழமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி வழமையாக ஆக்கிக் கொள்ளும் பொழுது எந்த அமல் நமக்கு மிக இலகுவாக இருக்கிறதோ, எந்த அமலிலே நம்முடைய மனம் அதிகமாக ஈடுபடுகிறதோ அதை நாம் வழமையாக ஆக்கிக் கொள்ளும் பொழுது நாளை மறுமையிலே அந்த நல்ல அமல்களை கொண்டு அறியப்படுவோம். அல்லாஹ் அழைப்பான், அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்தவர்கள் எங்கே? அல்லாஹுடைய பாதையிலே இரவிலே தொழுதவர்கள் எங்கே? அல்லாஹுடைய பாதையிலே அனாதைகளை ஆதரித்தவர்கள் எங்கே? தங்களது உயிரை பொருளை அர்ப்பணம் செய்தவர்கள் எங்கே என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கூட்டத்தினரும் ஒவ்வொரு கூட்டத்தினரிடத்திலும் இருக்கக்கூடிய தனித்த அமல்களை கொண்டு அல்லாஹ் அவர்களை அடையாளம் காட்டி அழைப்பான். எனவே அவர்களை கூட்டம் கூட்டமாக அமைக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அழைத்து வரப்படும்.